வண்டலூரில் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா மற்றும் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வண்டலூர் பேருந்து நிலையம் அருகே முன்னாள் முதல்வர் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் கே. பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் எம். கஜா என்கின்ற கஜேந்திரன் அவர்கள் தலைமையில் அவர்கள் ஏற்பாட்டில் 108வது எம்ஜிஆர் அவர்களின் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. வரவேற்புரை காட்டாங்குளத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் சம்பத்குமார், காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் குணசேகரன், மறைமலை நகர் கழக செயலாளர் ரவிக்குமார், செங்கல்பட்டு நகர கழக செயலாளர் செந்தில்குமார், மறைமலை நகர் நகர கழக செயலாளர் கோபிகண்ணன் ரவி, மாவட்ட விவசாய அணி செயலாளர் கண்ணப்பன், மாவட்ட விவசாய அணி அவைத்தலைவர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் பொன்னையன், தலைமை கழக பேச்சாளர் சத்யா, செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர் TKM Chinnaiya, Chengalpattu மேற்கு மாவட்ட கழக துணை செயலாளர் ப. தன்சிங், பெரும்பாக்கம் ராஜசேகர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இந்நிகழ்ச்சியில் சேகர், பார்த்திபன், 5வது வார்டு உறுப்பினர் மாவீரன், குலசேகரன், செல்வர் சேகர், கார்த்திகேயன், ஸ்ரீசாய், விக்னேஷ், சதீஷ், மண்ணிவாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி புருஷோத்தமன், முன்னாள் மண்ணிவாக்கம் வார்டு உறுப்பினர் நாகராஜன், பொன் தர்மராஜ். அதனைத் தொடர்ந்து 300க்கும் மேற்பட்டோர் மகளிர்களுக்கு புடவை வழங்கினார்கள். கட்சி நிர்வாகிகள் உட்ப ஊராட்சி செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், மகளிர் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். இறுதியில் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய அண்ணா தொழிற்சங்க செயலாளர் செங்குட்டுவன் நன்றி உரையாற்றினார்.